ஓகே, அப்போ பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு செய்தி போனா மேபி கூட்டணிக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயம் போகுதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, கூட்டணிக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்றதை விட நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாருமே கூட்டணியை நாங்கள் இன்றைக்கு உறுதி செய்கிறோம் என்று சொல்லலை. ஆனால் திமுக என்ன செய்கிறாங்கன்னா, யாருமே ப்ரமோஷன் பண்ணல. விஜய் வந்து ஒரு கட்சி துவங்குகிறார், அந்த கட்சிக்கு ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்றாரு? இரண்டு பிரதான எதிரிகளை முன்னெடுத்துகிறார். அப்போ திமுக எதிர்ப்பு அரசியல் என்பதனை விஜய் எடுத்துக்கொண்டு விட்டார் கையில். இப்போ கேள்வி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பித்திருக்கிறார்.
தமிழக வெற்றி கழகம்.
அப்படின்னா தமிழகத்தை மையமாக வைத்து அவர் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அப்படின்னும் பொழுது தேசிய கட்சியோட போய் என்ன பண்ண போறார்? காங்கிரஸுக்கு 10 நாடாளுமன்ற தொகுதிகளை கொடுக்குற அளவுக்கு சக்தி இருக்கா? நான் சொல்றேன், உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. 2026 இந்த கும்பல் திரும்பி ஆட்சிக்கு வந்தால் நான் நீங்களும் இப்படி பேசக்கூட முடியாது.
FT politics நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் ஆர்வலர் kishore k swamy sir தான் இருக்காங்க. அவரோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், அரசியல் ரிலேட்டடா இப்போ வந்துட்டு சமூக வலைத்தளங்களிலும் சரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விஜய் அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே கூட கூட்டணி இல்ல அப்படின்றத ரொம்ப பகிரங்கமா சொல்லிட்டாரு. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
2009-10 காலகட்டங்களில் கேப்டன் விஜயகாந்த் வந்து இப்படி தான் சொன்னார், அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் இதையும் பார்க்குறேன். அதாவது கூட்டணி அப்படின்றது 1.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயம். ஏன்னா தேர்தல் அப்படின்றது 2026 அப்படின்னு வரும்பொழுது அது 2025 அக்டோபர் நவம்பர் இந்த காலகட்டத்தில் தான் அந்த கூட்டணி அப்படின்றதே வரும்.
கூட்டணிக்கான அந்த இது நடக்கும்.
அப்படிங்கும்பொழுது இப்பொழுது எதுக்கு இந்த பேசணும்? அப்புறம் விஜய் எதுக்காக பேசணும்? அவர் சொல்லக்கூடியது என்ன? தினமலர் அப்படின்ற ஒரு வார இதழில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் 80 தொகுதிகளை விஜய் கேட்டதாகவும் ஒரு செய்தியை வெளியிடுறாங்க.
ஆமா.
இந்த செய்தி உண்மைக்கு புறம்பான செய்தின்னு தான் நான் சொல்கிறாரு. அப்போ 2026 தேர்தலுக்கு இப்போவே ஏன் நீங்கள் கூட்டணி பற்றி பேசுகிறீங்க? அப்போ யாருடைய தூண்டுதலின் அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடப்படுகிறது?
ஓகே, அப்போ பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு செய்தி போனா மேபி கூட்டணிக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயம் போகுதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, கூட்டணிக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்றதை விட நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை இப்போ நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே. 1.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நடக்க போகுது தேர்தல் அப்படின்னும் பொழுது இப்போ யார் பேசுவாங்க கூட்டணிக்கு? நீங்களே யோசிச்சு பாருங்க. விஜய் பேசுவாரா? இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க பேசுவாங்களா? யாருமே பேச மாட்டாங்களே. அப்போ யாருமே பேச முடியாத ஒரு ஆர் பேசக்கூடாத ஒரு சூழலில் இது எதுக்கு பேச்சு பொருளாக்குறீங்க?
ஓகே சார், அப்போ இந்த மாதிரி கூட்டணி ரிலேட்டடா வர நியூஸ் எல்லாமே சித்தரிக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா சார்? இல்ல எப்படி எடுத்துக்கிறது இத?
உண்மையிலேயே சித்தரிக்கப்பட்டது தான். ஏன் சித்தரிக்கப்பட்டதுன்னா, இப்போ 2 விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். ஒன்று என்னென்னா, அண்ணா திமுகவுடன் இவர்களெல்லாம் கூட்டணி வைப்பார்களா மாட்டார்களா அப்படின்றத செய்தி பொருளாக்குறீங்க. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில், இப்போ திமுக கூட்டணின்னு சொல்கிறீங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் அங்கே தொடர்வார்களா அப்படின்ற கேள்வி வருது. தேவையே இல்லாமல் அது ஒரு சர்ச்சையாகுது. நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம்னு டெய்லி வந்து அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருமே கேட்கலையே. நீங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்கீங்களா? யாரா கேட்டாங்களா? யாரும் கேட்கல. நீங்களாவே சொல்கிறீங்க. அதாவது சம்மனே இல்லாமல் ஆஜராகி யாரும் கேட்காத ஒரு வாக்குமூலத்தை இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் யாருக்கும் தெரியல.
சமூக வலைதளங்கள்ல எல்லாமே வந்துட்டு ஏடிஎம்கேவோட கூட்டணி வந்துட்டு பிரிஞ்சிடும், திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு வந்துருவாருன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுனால அவங்க அதை சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா சார்?
கரெக்டு. பட் என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் 1.5 ஆண்டுகள் இருக்க தேர்தலுக்கு இன்னைக்கு யார் கூட்டணியை பற்றி முடிவு பண்ணுவாங்க? யாருமே முடிவு பண்ண மாட்டாங்கன்றது தான் உண்மை. தேர்தல் வரும்போது ஏங்க, ஒரு கூட்டணின்றது என்னங்க? தேர்தல் வரும்பொழுது தேர்தலுக்காக நடத்தப்படுகின்ற உடன்படிக்கை தானே கூட்டணி.
ம்.
இனி என்ன கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. திமுக தனிப்பெரும்பான்மையுடன் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது கூட்டணி ஆட்சியே நடக்கலையே. அப்போது டெக்னிக்கலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் எல்லாமே எதிர்கட்சி வரிசையில் தானே இருக்காங்க. யாருமே கூட்டணியை நாங்கள் இன்றைக்கு உறுதி செய்கிறோம் என்று சொல்லலை. ஆனால் திமுக என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய கூட்டணி கட்சி அப்படின்னு பார்க்கப்படுகின்ற இந்த விடுதலை சிறுத்தைகளை வந்து நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் 2026 இந்த கூட்டணியில் தான் பயணிப்போம் அப்படின்னு சொல்வதற்கு நிர்பந்திக்கிறார்கள்.
ம்.
இந்த நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
ம்.
நீ தான் சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கியே, மக்கள் எல்லோரும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், உங்கள் ஆட்சியில் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அவர்கள் வரவேற்கிறார்கள், உங்களை தவிர்த்து வேறு யாரும் இது போன்ற ஒரு ஆட்சியை கொடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்கன்னா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? 2016 செல்வி ஜெயலலிதா நின்னா மாதிரி 234 தொகுதியிலையும் ரெட்டலையை மட்டுமே நிற்கும் அப்படின்னு சொல்லி நின்னாங்கல்ல, அது மாதிரி நிற்க வேண்டியதானே நீ?
சரி சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த கூட்டணி இப்போ பேச வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு இல்ல அப்படின்னா மாநாடுல வந்துட்டு ஏடிஎம்கேவை விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு பெருசா விமர்சிக்கல. சோ அவர் வந்துட்டு கூட்டணிக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல இருந்தவங்க எல்லாம் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த ஓவரா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு இந்த கூட்டணி பத்தி பேசவே போறது இல்ல, அவங்க கூட்டணிக்கு வரவே போறது இல்ல அப்படின்னா அப்ப அவங்க பண்ண அந்த ப்ரொமோஷன் வேலைகள் எல்லாம் வேஸ்ட் தானே சார்?
யாருமே அதை ப்ரமோஷன் பண்ணல. விஜய் வந்து ஒரு கட்சி துவங்குகிறார், அந்த கட்சிக்கு ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்றாரு? இரண்டு பிரதான எதிரிகளை முன்னிறுத்துகிறார். ஒன்று என்னன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக, ரெண்டாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அவங்க செய்யறது பாசிசம்னா நீங்கள் செய்யறது என்ன பாயாசமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரொம்ப தெளிவாக இங்கே இருக்கக்கூடிய திமுகவை பிரதான எதிர்கட்சியாக அவர் முன்னிறுத்துகிறார்.
பாக்குறது.
இப்போ அரசியல்னு வந்துட்டா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவு அரசியல், திமுக எதிர்ப்பு அரசியல், இது ரெண்டு தான் இங்கே இருக்குது. அப்போ திமுக எதிர்ப்பு அரசியல் என்பதனை விஜய் எடுத்துக்கொண்டு விட்டார் கையில். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த திமுக எதிர்ப்பு அரசியலை நீங்கள் அண்ணா திமுக இல்லாமல் எப்படி முன்னெடுக்க முடியும்?
அதான் சரி, இன்னொரு ஒரு விமர்சனம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க DMKவை எதிர்க்கிறீங்க அப்படின்னா அப்போ ஏடிஎம்கேவையும் வந்துட்டு நீங்க அவரை ஏதோ ஒரு விஷயத்துலயாவது எடுத்துக்கணும். ஆனா எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, ஏடிஎம்கேவை வந்துட்டு ஒரு கட்சியாவே விஜய் அவர்கள் பார்க்கலையா அப்படின்றதுதான் கேக்குறாங்க. அவர் மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, கடந்த 11 தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் 11 சட்டமன்ற தேர்தல்களில் 7 சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுக ஜெயிச்சிருக்கு. வெறும் 4 தேர்தல்களில் மட்டும்தான் திமுக ஜெயிச்சிருக்கு.
ம்.
அப்படின்னும் பொழுது அதிமுக எப்படி நீங்கள் ஒதுக்கி பார்க்க முடியும்? அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி. கேள்வி என்னன்னா, விஜய் அதிமுகவை பகைத்துக் கொள்ள நினைக்கிறாரா என்றால் அவர் எதற்காக பகைத்துக் கொள்ள நினைக்க வேண்டும்?
ம்.
ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல், இன்னைக்குன்னு நான் சொல்றது 60களிலிருந்து தமிழக அரசியல் வந்து திமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவு இப்படிதான் இருக்கு. அப்படின்னும் பொழுது திமுக எதிர்ப்பு என்கிற நிலையை விஜய் எடுத்து விட்ட பின்னர், நான் இதை எதிர்க்க போறேன், திமுகவை எதிர்க்க போறேன் அப்படின்னு எடுத்து விட்ட பின்னர் அண்ணா திமுகவை தவிர்த்து நீங்க எப்படிங்க அரசியல் பண்ண முடியும்?
ம்.
அண்ணா திமுக உருவானதே திமுக என்கிற தீய சக்தியை அகற்றுவதற்காக தானே. அப்படின்னும் பொழுது அண்ணா திமுகவை எதிர்த்து விஜயால் அரசியல் பண்ண முடியுமா? முடியாது.
ம்.
அப்போ ரொம்ப நேச்சுரலா நீங்க புரிஞ்சுக்கலாம், நான் திமுகவை எதிர்க்கிறேன். இப்போ எனக்கு திமுக பிடிக்காது, எனக்கு கருணாநிதி பிடிக்காது, கருணாநிதி குடும்பத்தை பிடிக்காது, அந்த கும்பலையே பிடிக்காது அப்படின்னா நான் யார்கிட்ட போவேன்?
அவங்களுக்கு ஆப்போசிட்டா யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு.
நேச்சுரலாக அண்ணா திமுக தான் நான் போவேன்.
ம்.
அதுதான் விஜய்க்கும். நீங்கள் அதை செய்யலைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓட்டை பிரிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
இவ்வளோதான். இதில் என்ன பெரிய நீங்கள் பெரிய கால்குலேஷன் போட்டு இதில் காம்ப்ளிகேட்டடாக எதுவும் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே. ரொம்ப சிம்பிள்.
திமுகவை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் எதிர்ப்பதத்தில் யாருடன் இருக்க போகிறீர்கள் அப்படின்றது கேள்வி. யாருடன் இருக்க முடியும்? அண்ணா திமுகவோட தான் இருக்க முடியும். அது இன்னைக்கு இருக்கீங்களா இல்லை தேர்தல் சமயத்தில் இருக்க போறீங்களா அப்படின்றதுதான் கேள்வி. அந்த விவாதத்தை நாம் தேர்தல் சமயத்தில் வச்சுப்போம்.
சரி சார், நீங்க சொல்ற மாதிரி அப்படின்னாலும் இப்போ அவர் பேசினதா சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, மாநில கட்சிகளோடு நமக்கு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேசிய கட்சிகளோட கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அவர் ஏற்கனவே ஒரு தேசிய கட்சியுடன் நட்பு பாராட்டி இருக்கிறார். காங்கிரஸோட ராகுல் காந்தியை போய் மீட் பண்ணியிருக்காரு.
காங்கிரஸ் கூட.
அதே மாதிரி ராகுல் காந்தியே அவர் போய் டெல்லியில் மீட் பண்ணார். அதே மாதிரி மதுரையில் 2013 நினைக்கிறேன், மதுரையில் வந்து நரேந்திர மோடி மீட் பண்ணார் அப்படின்றதையும் பார்க்க முடியும். ஸோ அவர் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவர் சம தூரத்தில் வைத்து தான் பார்க்குறாருன்னு எடுத்துக்கலாம். காங்கிரஸாக இருக்கட்டும்,
பிஜேபி,
பாஜகவாக இருக்கட்டும். பட் இவங்கெல்லாம் என்ன ரோலை ப்ளே பண்ண போகிறாங்க சட்டமன்ற தேர்தல்னு வரும்பொழுது? ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்? தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பித்திருக்கிறார்.
தமிழக வெற்றி கழகம்.
அப்படின்னா தமிழகத்தை மையமாக வைத்து அவர் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அப்படின்னும் பொழுது தமிழகத்தை நோக்கித்தான் அவருடைய பார்வை இருக்க முடியும். இப்போ தமிழகம் அப்படின்னு வரும்பொழுது தேசிய கட்சிகளுக்கு என்ன ரோல் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போ நீ தேசிய கட்சியோட போய் என்ன பண்ண போற? ஸ்டாலின் தேசிய கட்சியான காங்கிரசுடன் இருப்பதற்கு ஆன காரணம் என்னன்னா, மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்ற பேரில் மைனாரிட்டிகளை தன் வயப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் வச்சிருக்காரு. இல்லைன்னா ஸ்டாலின் எதற்காக? நீ யோசிச்சு சொல்லுங்க, காங்கிரஸுக்கு 10 நாடாளுமன்ற தொகுதிகளை கொடுக்குற அளவுக்கு சக்தி இருக்கா? கிடையாது. ஏன் கொடுக்குறாரு? மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது மைனாரிட்டிகளுடைய ஓட்டுகள் தனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த மைனாரிட்டிகளோட ஓட்டுகள் வரணும் அப்படின்னா தனக்கு காங்கிரஸ் கூட இருக்கணும்னு நினைக்கிறார். அவ்வளவுதான். சரி, அப்போ தேசிய கட்சிகளுக்கு தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எந்த விதமான ரோலும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறீங்கன்னா நாகப்பட்டினம்லேருந்து ஆரம்பித்து பல தொகுதிகள் நான் சொல்ல முடியும். நாங்களே சர்வே எடுத்திருக்கோம். நாங்கள் சர்வே எடுக்கும் பொழுது ராகுல் காந்தி வெர்சஸ் மோடி அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய இடங்கள்ல மோடிக்கு ஆதரவு பெருகிறது, அதை பார்க்க முடியுது. இதுக்கு மேலே அப்படி கிடையாது. இதுக்கு மேலே எப்படி இருக்கும்னா ராகுல் காந்திக்கு தான் அதிகம் இருக்கும். ஏன்னா காந்தி குடும்பம் அப்படின்னாலே தமிழ்நாட்டில் ஒரு ஆதரவு அப்படின்றது இருந்தது. இன்னைக்கு நரேந்திர மோடி அப்படின்றவருக்கும் ஆன ஆதரவு செல்வாக்கு அப்படின்றதும் உயர்ந்திருக்கு, இதையும் மறுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் வந்து தேசிய தேர்தலில், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில். இன்னைக்கு நடக்க போகிறது என்னங்க, 2026 யார் முதலமைச்சராக வரப்போகிறார் என்பதுதான், யார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்றதான். அப்படின்னு பார்க்கும் பொழுது தேசிய கட்சிகளுக்கு இங்கே இடமே கிடையாது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள்னா திமுக வர்சஸ் அதிமுக. இந்த திமுக வர்சஸ் அதிமுக சண்டை இருக்கு இல்லையா, இந்த சண்டையில நீ எங்க இருக்க போற? திமுக கூட இருக்க போறியா, அதிமுக கூட இருக்க போறியா? இதான் கேள்வி. இந்த கேள்வி தான் விஜயை நோக்கி போகும்.
அப்போது தேசிய கட்சிகளோட நீ கூட்டணி போனான்னா போகலான்னு.
கரெக்ட் சார், நீங்க சொல்ற ஒரு விஷயம் யோசிக்க வைக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கூட்டணிகள்லாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமான் அவர்களோட அப்போஸ் எதிர்ப்பு வந்துட்டு அவருக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்த தகவல் படி ஒரு செய்தி என்ன கிடைச்சது அப்படின்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்காக விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் கிட்ட பேசினாரு. ஸோ அதான் அவருக்கு பிடிக்காம தான் அவரை இந்த அளவுக்கு அப்போஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அது உண்மையா சார்?
சீமான் வந்து அவர் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கார். நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எனக்கு வந்து நிறைய அந்த கட்சி மேலே அதிருப்தி இருக்குது. அந்த கட்சியுடைய கொள்கைகளில் எனக்கு நிறைய வேறுபாடுகள்லாம் இருந்தாலும் கூட சீமானுடைய கட்சி நம்ம ஏற்றுக்கிறோமோ ஏற்றுக்கலையோ, விஜய் வந்து அவருடைய கட்சி இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு நிலையில் இருக்குது. ஆனால் சீமானுடைய கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நாம் தமிழர் கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அவர்கள் நமக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கலையோ, அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறார்கள்.
பெரிய கட்சியா ம்.
பாஜகவுடைய 11% சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு ஏமாத்து வேலை.
ம்.
தேவநாதன் யாதவோடைய ஓட்டு, பச்சைமுத்துவோடைய ஓட்டு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இரவல்ல ஓட்டை வாங்கிட்டு இதெல்லாம் இந்த சாதி கட்சிகளோட ஓட்டையெல்லாம் வாங்கிட்டு இதெல்லாம் எங்களுடைய ஓட்டுன்னு காமிக்கிறாங்க. அது கிடையாது, அது உண்மை கிடையாது. ஜான் பாண்டியனோட ஓட்டு, ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், பச்சைமுத்து இவங்களோட ஓட்டெல்லாம் பாஜகவோட ஓட்டா? ஏசி சண்முகம் இவங்களோட ஓட்டெல்லாம் பாஜகவோட ஓட்டா? கிடையாது. இவர்களெல்லாம் இவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்குக்கு விழுந்த ஓட்டுகள் தான். ஸோ அதனால் நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஆனால் நம்ம கணக்கில் எடுத்து செல்வாக்குன்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தோம்னாக்க, யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருடைய தொடர்பும் இல்லாமல் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்பது நாம் தமிழர் கட்சி. 8% வாங்கியிருக்காங்க. இந்த 8% என்பது நாம் தமிழர் கட்சி என்ற கட்சிக்கு விழுந்த ஓட்டு, சீமான் என்கிற ஒற்றை தலைமைக்கு விழுந்த ஓட்டு. சரியா? இப்படி உயர்ந்து நிற்கிறாங்க. இப்படி உயர்ந்து நிற்கக்கூடிய சீமான் அடுத்து யார் பக்கம் போவார் அப்படின்ற கேள்வியும் வருது.
ம்.
அவர் ரொம்ப தெளிவுபடுத்திட்டார், நான் யார் பக்கமும் போக மாட்டேன், நான் தனியாக தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
போல.
அப்படின்னும் பொழுது அவர் எப்படி நீங்கள் அண்ணா திமுகவோடையும் திமுகவோடையும் பொருத்தி பார்க்குறீங்க? அவர் தனியாக தான் போகிறாரு,
ஓகே சார், அப்போ அவருக்கும் கூட்டணிக்கு போகிறதுக்கு யார் கூடயும் விருப்பம் இல்லை.
அவர் தனியாக தான் போகிறாரு.
ம்.
நம்முடைய கேள்வி அவரை நோக்கி என்ன இருக்குன்னா, உங்களுடைய இலக்கு என்ன? தேர்தல் அரசியலில் வந்துட்டீங்க. தேர்தல் அரசியலில் ஒன்று திமுக இல்லை அண்ணா திமுக, இது ரெண்டு தான் இருக்குது தேர்தல் அரசியலில் பிரதான கட்சிகளாக இருக்குது.
ம்.
இதில் திமுகவை நீங்கள் ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாருடன் இணைய வேண்டும்?
ம்.
அண்ணா திமுகவுடன் இணைந்தால் தான் சாத்தியம். அப்போ அதை செய்ய போகிறீர்களா இல்லையா அப்படின்றதான் கேள்வி.
ஓகே சார், இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில யார் கூட நிக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமே தெளிவே இல்லாத நிலையில 2026ல விஜய
யார் கூட இருக்கணும்னு தெரியாமலாம் இல்லை, யார் கூட இருக்கணுன்றது தெரிஞ்சுதான் இருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நான் திருப்பி சொல்கிறேன், ஒன்று திமுக ஆதரவு தெரிவிங்க, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இப்படி இந்த வரிசை இந்த வாரிசு அரசியலுக்கு நீங்கள் துணை நிற்க போகிறீர்களா? இல்லை இல்லை, இதை எதிர்த்து இவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்க போறீங்களா? இப்படின்றதான் இங்கே கொஸ்டின். அப்போ இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் ஒரே பிளாட்ஃபார்மில் வரணும் அப்படின்றத நான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கேள்வி ரொம்ப சிம்பிள். இதுக்கு நீங்கள் துணை போக போகிறீங்களா, இல்லை இதுக்கு எதிர்த்து நிற்க போகிறீங்களா? இதுக்கு எதிர்த்து நிற்க போகிறீங்கன்னா இதை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். இதை வீழ்த்தினால்தான் ஜனநாயகம் தழைக்கும்.
ம்.
இல்லைன்னா ஜனநாயகமாக இருக்க முடியாது. நீங்கள் இன்னைக்கு நானும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, 2026 இந்த கும்பல் திரும்பி ஆட்சிக்கு வந்தால் நானும் நீங்களும் இப்படி பேசக்கூட முடியாது. அப்படி ஒரு சூழல் வரும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நம்ம இடம் கொடுக்க போகிறோமா? இன்னாருடைய மகன், அவருடைய மகன், அவருடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடம் கொடுத்து இவர்கள் திரும்பவும் ஆட்சியில் வந்து அமர்ந்தார்கள் என்றால் யாரும் எதுவும் பேச முடியாது.
ஓகே சார், இந்த மாதிரி இருக்க நிலையில DMKல இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு 2026ல கண்டிப்பா நாங்க ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கர்வமா பேசுறாங்களே. சோ அந்த மாதிரியான செய்திகள்லாம் வரும்போது உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
திமுகவுடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்னைக்காவது இவங்க திரும்பி வந்திருக்காங்களா ஆட்சிக்கு? இப்படி தான் மிதப்பில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் 2006 2011 எடுத்து பாருங்கள், இந்த பாராட்டு விழாலாம் எடுத்து பாருங்கள். பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, பாசி பிடித்த தலைவனுக்கு பாராட்டு விழா, தானே எழுந்து நின்ற தானே தலைவனுக்கு தாலாட்டு விழா அப்படின்னு விழா நடந்துகிட்ருக்கோம். இந்த பக்கம் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இந்த பக்கம் கமலஹாசன், கருணாநிதி உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன இவங்க தான் வரப்போகிறாங்க திரும்பி, இவங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது இப்படின்லாம் இவங்க பில்டப்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க, சரியா? ஆனால் கடைசியில் நடந்தது என்ன? இவர்கள் எதிர்கட்சி வரிசையில் கூட வர முடியல. எதிர்கட்சியில் கேப்டன் விஜயகாந்த் வந்து உட்கார்ந்தார். இதுதான் இவங்களுடைய நிலைமை. நான் இப்பவும் சொல்கிறேன், இன்னைக்கும் அவர்கள் எதை வைத்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத பாருங்க, கூர்ந்து பாருங்க. நான் ஆட்சி அதிகாரத்தை சிறப்பாக செய்கிறேன், இதனால நான் வந்து ஜெயிக்க போகிறேன்னு சொல்கிறாங்களா? இல்லை. 2016 செல்வி ஜெயலலிதா சொன்ன மாதிரி 234 தொகுதியிலும் ரெட்டையில தான், நாங்கள் ரெட்டையில தான் நிற்போம், நாங்கள் ரெட்டையிலேருந்து ஜெயிப்போம் அப்படின்னு ஜெயிச்சாங்களா? கிடையாது. ஜெயிக்க போகிறாங்களா? கிடையாது. இன்றைக்கும் என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு கூட்டணி எங்களோட இருக்காங்க. யார்? திருமாவளவன் எங்களோட இருக்காரு, கம்யூனிஸ்ட் எங்களோட இருக்காரு, இவங்கெல்லாம் எங்களோட இருக்காங்க, காங்கிரஸ் எங்களோட இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் ஜெயிக்க போகிறோம் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து எங்களுடைய ஆட்சித்திறன், எங்களுடைய சாதனைகள், இதனால் நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு கூட எங்களால் முடியலையே. அண்ட் நீங்கள் வரலாறை எடுத்து புரட்டி பாருங்கள், எப்பொழுது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது? வந்ததே கிடையாது. அந்த அம்மா கொண்டு எங்கேயோ போய் கொடநாட்டில் உட்காந்துருப்பாங்க, மக்கள் போய் கெஞ்சுவாங்க, ஐயோ அம்மா பரதேவதை நீ வாம்மா, நீ கீழே இறங்கி வாம்மா, நீ வந்து இந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுமா, இவங்களுடைய தொல்லை தாங்க முடியல இப்படின்னு சொல்லி செயல்படவே இல்லை என்று கருதப்பட்ட அல்லது செயல்பட மாட்டேன் என்று சொல்கிறார் என்று கூறப்பட்ட செல்வி ஜெயலலிதாவை கூட்டு வந்து முதலமைச்சரை ஏன் உட்கார வைக்கிறாங்க? அதனால தான் நான் சொல்கிறேன், கடந்த 11 தேர்தல் எடுத்து பாருங்க, 11 தேர்தலில் 7 தேர்தலில் திமுக தோத்துதுக்குங்க, 4 தேர்தலெல்லாம் திமுக ஜெயிச்சிருக்கு. ஏன்? ஏன்னா இவர்களுடைய ஆட்சியின் லட்சணம் அப்படி.